வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோட்லிங்க பொன்னாவரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு பத்து மீட்டர் அகலங்க. இதே நம்ம உள்ளே போகிறதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டருங்க. இங்கேருந்து பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. இதுதான் லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடார் சைடு மட்டும் பென்சிங் வந்துருங்க. சும்மா கட் ரோட்லேருந்து உள்ளே வர தூரம் தாங்க. அந்த வீடு தெரியுது பாருங்க, அதுதான் ரோடுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மீட்டருங்க. கிராவல் கூட்டி தடம் போட்டிருக்குறாங்க. காடு பார்த்தீங்கன்னா அக்னி மூலை மட்டும் கட் ஆயிருங்க. வாஸ்துக்கு வந்துருக்கு பூமி. தடம் பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க, தோட்டம், சாலையெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. நம்ம வாங்கி கிணறு நம்ம வெட்டிக்கிற மாதிரி இருக்கும், சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் அகலங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிற அப்படின்னு தாராளமாக வாங்கி போடலாங்க. மொத்த ஏரியா வந்து மூன்றரை ஏக்கராங்க. இதில் வந்து நம்ம தோட்டம் பண்ணுற அப்படின்னா கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கிட்டா நல்லா தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையாக நடங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இது. கம்பெனி பர்பஸ் செட் ஆகுங்க. லேண்டுக்கு மேலே சைடு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பி வேலிக்கு வடவாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இது மட்டும் தான் எம்டி லேண்டுங்க. உங்களுக்கு த தடம் பார்த்தீங்கன்னா ஜலமொழியில் உள்ள வந்துக்கிற மாதிரி இருக்குங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமி. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. டெஸ்ட் ஓட்டி ஒரு சர்வீஸ் மட்டும் ஒன்று வாங்கிக்கிறாங்க. அஞ்சு ஹெச்பிங்க. கிணறு கிடையாதுங்க, சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோட்டம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போர் ஓட்டிக்கிறாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க.
சர்வீஸ் இருக்குதுங்க ஆல்ரெடி. நம்ம கிணறு மட்டும் வெட்டணும்னா விவசாயம் பண்ணிக்கலாங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. அக்னி மூலியம் மட்டும் கட்டாகுங்க. தடம் பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே உள்ளே வந்துக்கலாங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மீட்டருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.